ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான பஞ்செட்டியில் அகத்தியர் ஜெயந்தி கோலாகலம்.
நைவேத்தியம் ஊஞ்சல் சாமி முடிச்சுட்டு
மூன்று டன் பூக்களால் அகத்திய மாமுனிக்கு புஷ்பார்ச்சனை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள பஞ்செட்டியில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஆனந்தவள்ளி சமேத அகஸ்தீஸ்வரர் திருக்கோவிலில் அகத்தியர் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மார்கழி மாத ஆயில்ய நட்சத்திரத்தை முன்னிட்டு சிவஸ்ரீ திரு ஞான சம்பந்த சிவாச்சாரியார் தலைமையில் அகத்திய மாமுனி மற்றும் லோபா முத்ரா தேவிக்கு சுமார் மூன்று டன் எடையுள்ள இருபத்தி ஒரு வகை புஷ்பங்களால் மாபெரும் புஷ்பார்ச்சனை நடைபெற்றது.
சொல்லுங்க.
நீங்கள் நிவேத்தியம் பண்ணுங்க.
ம் அங்கே போயிட்டு தான் உற்சவம் அங்கே உற்சவம் தான்.
ஆ, உற்சவரம் வந்துடும்.
போற்றி. ஓம் அகந்தையை அழித்தவரே போற்றி. ஓம் அப்பனே போற்றி. ஓம் அழகனே போற்றி.
இது அப்புறம் தாட்டி விட்டுருங்க சாமி.
ஈபவரே போற்றி. ஓம் யஜ்ஞத்தில் பிறந்தவரே போற்றி. ஓம் சாத்த ஓம் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தருபவரே போற்றி. ஓம் சர்வ சக்கரத்தையும் அளிப்பவரே போற்றி. ஓம் சிவானந்தனை மரணம் செய்தவரே போற்றி. சித்தாந்த ஸ்வரூபரே போற்றி. ஓம் சிவமயமானவரே போற்றி. ஓம் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமே போற்றி. ஓம் கைலை மலையில் இருப்பவரே போற்றி. ஓம் திரு கைலாயநாதரின் திருமணத்தை நடத்திட தன்னகம் தந்தவரே போற்றி. பொதிகையிலே வாசம் செய்பவரே போற்றி. ஓம் பாவ விமோசனம் அளிப்பவரே போற்றி. ஓம் தில்லை அம்பலத்தின் ரகசியத்தை அருள்பவரே போற்றி. ஓம் முல்லை மலரோனே போற்றி. ஓம் இச்சா சக்தியினை அருள்பவரே போற்றி. ஓம் ஓம் புவனேஸ்வரியாலின் புண்ணியத்தை பெற்றவரே போற்றி. ஓம் யாமொழி யாராயினும் தமிழ் மொழிக்கு அதிபரே போற்றி. ஓம் ஞாயிறின் வடிவானவரே போற்றி. ஓம் ஆலகால விஷம் கொண்டவரே காட்டினாய் போற்றி. ஓம் கும்ப மாதத்தில் உதித்தவரே போற்றி.
ஓம் கும்ப லக்கினத்தில் உருவானவரே போற்றி. ஓம் மக நட்சத்திரத்தில் பிறந்தவரே போற்றி. ஓம் இருப்பவரே போற்றி. ஓம் யுகந்தோறும் கோடி சித்தர்களை ஆக்குபவரே போற்றி. ஓம் சிலம்பொலி போல் சொல்லுடையானே போற்றி. ஓம் வாக்கிற்கு அதிபனே போற்றி. ஓம் காந்திமதியின் குமாரனே போற்றி. ஓம் நாராயணனுக்கும் உபதேசித்தவரே போற்றி. ஓம் நவபாஷாணத்தை தோற்றி போற்றி. ஓம் அன்னை லோபாமுத்ராவினை மணந்தவரே போற்றி. ஓம் லோகத்தை ரட்சிப்பவரே போற்றி. ஓம் அகத்திய அருச்சுவரே போற்றி போற்றி. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய்.
வேலே வந்தறிவாம்.
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாவே மீளாவே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்த தொழியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி போற்றி. தேசம் பரவ வருவாய் போற்றி.
இல்லை, கேட்டு போட்டு பாடு. எதுக்கு வந்தா?
கருவாகி ஓடும் முகிலே போற்றி. போற்றும் மருந்தே போற்றி. வந்தென்ற சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அருளாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிழலும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையால் உயிராய் இருந்தாய் போற்றி.
மகா தீபாராதனையுடன் நிறைவடைந்த இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அகத்திய மாமுனியை தரிசித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.